Welcome to Sj Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இடம் வந்து நம்ம கஸ்தூரி மஞ்சள் போட்டிருக்கிற இடம் தாங்க. இப்போ அதில் வந்து நான் இடம் கொஞ்சம் எடுத்துட்டேன். ஸோ உங்களுக்கு எடுத்ததை வந்து உங்களுக்கு வீடியோ காட்டணுன்றதுக்காக அந்த ப்ராசஸ் எப்படின்னுட்டு அதுக்காக எடுத்திருக்கேங்க. இப்போ கொஞ்சம் சிலதெல்லாம் வந்து கொஞ்சம் பச்சை செடியாக இருந்ததுனால விட்டுட்டேன். சிலதெல்லாம் நல்லா காஞ்சி வந்துடுது, அதெல்லாம் நோண்டி எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், இப்போ நான் அந்த பொங்கல் வேலையினால் எடுக்க முடியலனால இப்போ திருப்பி அகைன் வந்து எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், அங்கே காஞ்சி இருக்குது இல்லைங்களா, இது போல் ஆனதெல்லாம் நான் எடுத்துட்டேன். ஸோ இந்த வாட்டி வந்து கொஞ்சம் அளவாக தான் வந்தது, அதனால் சேலு கொடுக்க முடியல. நெக்ஸ்ட் இயர் வந்து இப்போ திருப்பி அதையே வந்து நான் எடுத்ததில் கிழங்கு வந்து இந்த வாட்டி நட்டு வச்சேன். நெக்ஸ்ட் இயருக்கு நம்ம சேலுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குங்க. இப்போ பாருங்கள், சிலதெல்லாம் மட்டும் கொஞ்சம் நல்லா பச்சையாக இருந்ததுனால விட்டுட்டேன். இது வந்து பொங்கல் வேலை முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேனுங்க. பாருங்கள், இந்த இடத்துல நல்லா வந்தாவே செடிக்கு தண்ணி விடும்போது நல்ல மணமாக இருக்குங்க, அவ்வளோதான் இருக்கும். இதில் நல்லா எப்படி வந்திருக்கு பாருங்கள். நோண்டி எடுத்ததெல்லாம் நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். அதை எப்படி நான் வந்து பொடி பண்ணி பவுட்ராக பண்ணுறன்றதை பார்க்கலாமுங்க. நெக்ஸ்ட் இயர் எல்லாருமே நீங்கள் வாங்கிக்கலாங்க. இப்போ நான் அந்த இடம் ஃபுல்லாக எடுத்துட்டேன். இப்போ திரும்ப வந்து இன்னும் கொஞ்சம் வேறு இடத்துல போட்டிருந்தேன், இங்கே ஒரு பிட்டு போட்டிருந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் அதாவது மண் வந்து செல்லு மண் கொஞ்சம் அரித்து எடுத்துருச்சுங்க. ஸோ கொஞ்சம் தான் நமக்கு கிடச்சிது. ஸோ அதனால தான் நான் சேலுக்கு இந்த வாட்டி கொடுக்கலைங்க. நெக்ஸ்ட் இயர் பார்க்கலாம். சரி வாங்க, நான் எடுத்தது எவ்வளோ வந்திருக்குதுன்றதை பார்க்கலாமுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறத நம்ம அப்லோட் பண்ணி எடுத்து வச்சுதுங்க. இப்போ ஒவ்வொரு கிழங்குங்களும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குது பாருங்கள். எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இதை வந்து நான் வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டேங்க. இதை பாருங்கள், இது வந்து செகண்ட் டைமுக்கு இதை திருப்பி நம்ம நட்டு வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் இது தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து எல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது இல்லையா, இப்போ இதெல்லாம் வந்து நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம் நம்ம செல்ஃபாக வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் இதை எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஸோ இது கூட நட்டு வைக்கலாம். இந்த இதுக்கு இந்த அளவுக்கு இருக்கிறதுல கூட நட்டு வச்சிடலாம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே கூட நல்லா முளைச்சி வருங்க நமக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைமுக்கு நம்ம இந்த இது அளவாக வந்ததுக்கே இவ்வளோ வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் நோண்டி எடுக்கலை. இப்போ பாருங்கள், இப்போ இதெல்லாம் வச்சோம்னா இன்னும் எவ்வளோ வரும் பாருங்கள். இது நல்லா பெருசாகவே இருக்குது இல்லையா கிழங்கு, இதில் நல்லா ஊறுச்சுன்னா நல்லாவே வருங்க. இப்போ இதை வந்து நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா, இதை அப்படியே நட்டு வச்சிட போகிறேங்க இந்த தட்டில் உள்ளது ஃபுல்லாகவே. இப்போ இதை வந்து நான் பொடி பண்ணுறதுக்காக பாப்பாவுக்கு கஸ்தூரி மஞ்சளாகவே நேச்சுரலாகவே நம்ம எதுவும் மிக்சிங் எதுவுமே இல்லைங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் நம்ம பச்சையாக இருக்கும்போதே இங்கே பாருங்கள், இப்போ எடுத்து இப்போ பொங்கலுக்கு முன்னாடி எடுத்தோம் இல்லையா, அந்த பொங்கல் இஞ்சி வேணும், சாரி மஞ்சள் வேணும்னுட்டு. இங்கே பாருங்கள், பச்சையாகவே இருக்குது பாருங்கள், அவ்வளோ மணமாக இருக்குதுங்க உடைச்ச உடனே. இது ஃபுல்லாக அந்த செடிக்கு தண்ணி விடும்போது கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த தண்ணி ஈர பட பட நல்லா இந்த பாருங்கள், இதுதாங்க வெள்ளை மஞ்சளுங்க, கஸ்தூரி மஞ்சள். கீழே விழுந்துருது. இப்போ இதை வந்து நான் இந்த ஈரத்தன்மையாக இருக்கும்போதே பொடி பொடியாக நறுக்கிட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் நிழல் காய்ச்சல், வெயிலில் போடக்கூடாதுங்க. நிழல் காய்ச்சல்லையே நம்ம இந்த இது நம்ம முடிக்கெல்லாம் போடுவோம்ல ஆம்லா, அதை வந்து கட் பண்ணிட்டு வெயிலில் காய வைக்காமல் நிழல் காய்ச்சல்லையே வைப்போம் இல்லையா, போட்டு நம்ம தேனில் ஊற வச்சு அதை ட்ரை பண்ணி காய வச்சு எடுப்போம் இல்லையா, அது போல் இதை நிழல் காய்ச்சல்லையே இதை வந்து காய வைக்கணுங்க. அப்புறம் நம்ம குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம், பொடி பவுட்ரு பண்ணிக்கலாம். நிறைய இருந்துச்சுன்னா மிஷினில் கொடுத்துக்கலாம், அளவாக இருந்தால் வீட்லேயே நம்ம மிக்சியில் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இப்போ இதை ஃபுல்லாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கட் பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. இப்போ அது எப்படின்றத உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதே போல் நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் அப்படி நட்டு வச்சுருந்தா இது போல் இருந்ததுன்னா செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட வாங்குற மாதிரி இருந்தால் நெக்ஸ்ட் இயர் தான் ரெடி ஆகுங்க. இது இப்போ எடுத்து வச்சு ப்ராசஸ் இப்போ பாருங்கள், எவ்வளோ கொஞ்சம் நம்ம பொடி பொடியாக பண்ணும்போது ஈஸியாக அது வந்து கிரைண்ட் ஆகும். ஏன்னா நல்லா கல் மாதிரி ஆகிடும் இல்லையா, நல்லா காஞ்சதுக்கப்புறம். அப்போ நம்ம இது மாதிரி சிப்ஸு மாதிரி போட்டோம்னா இங்கே பாருங்கள், இப்போ நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. பச்சையாக கட் பண்ணும்போது இது வந்து இந்த சைஸில் நம்ம கட் பண்ணிட்டோம்னா கிரைண்டரில் போட்டு நல்லா பொடி பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், அவ்வளோ சம மணமாக இருக்குதுங்க. இப்போ நம்ம இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாமுங்க. பாருங்கள், இது போல் தாங்க கட் பண்ணி எடுத்துக்கணும். இது ஃபுல்லாக எவ்வளோ சிப்ஸ் மாதிரி நம்ம மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இன்னமும் இருக்குங்க, இன்னும் இவ்வளோ இருக்குது. இது ஃபுல்லாகவே இதே போல் தான் கட் பண்ணணும், சரிங்களா. இப்போ உங்களுக்கு எவ்வளோ கொஞ்சம் காமிச்சிருக்கிறேன், இது போல் தான் கட் பண்ணணுன்னுட்டு நமக்கு இது போல் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு காட்டணுன்றக்காக. ஏன்னா பொங்கலுக்கு முன்னாடியே நான் இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன், நோண்டி வச்சுட்டேங்க வேணும்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நோண்டி எடுக்கும்போது உங்களுக்கு காட்ட முடியல. ஸோ இது எப்படி நம்ம ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்றதையாவது காட்டணுன்றதுக்காக தான் நான் இது பண்ணேன். கொஞ்சம் வந்து கட் பண்ணி அப்போவே நான் வந்து என்ன உங்களுக்கே தெரியும், நான் வீடியோவில் பொங்கல் சமயத்தில் என்னென்ன ஒர்க்கு பொங்கல் வேலையை பண்ணிகிட்ருக்கிறேன்றதை காமிச்சிருப்பேன். இன்னும் கொஞ்சம் இதே போல் இந்த இது செய்கிறதுக்கு முடியலைங்க எனக்கு. இப்போ பாருங்கள், இந்த சைடில் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டேன் 2 டேஸ்க்கு முன்னாடி. இங்கே பாருங்கள், அதை அப்போவே பண்ணிட்டேன். இந்த பாருங்கள், இது போல் நிழல் காய்ச்சல்லே இருந்தால் இது போல் நமக்கு ட்ரையாக இருக்குங்க. இப்போ இந்த இதை வந்து இன்னும் கூட ஒரு நாள் விட்டுட்டு நம்ம பண்ணும்போது இங்கே பாருங்கள், சிப்ஸ் சிப்ஸாக போட்டது எவ்வளோ சுருங்கி எப்படி வந்திருக்குது பாருங்கள்.
சரிங்களா? அந்த தோலெல்லாம் கூட ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லைங்க. அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம கிரைண்டரில் போட எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. இது போல் சிப்ஸும் சின்ன சின்னதாக இருக்கிறத நல்ல தூளாயிருச்சு பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு காட்டணுன்றதுக்காகவே நான் வந்து இதை முன்னாடியே கொஞ்சம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேங்க. ஸோ இது போல் ஈஸியாக பண்ணிக்கலாம். அப்புறம் இதை பொடி பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கலாங்க. இப்போ ஃபுல்லுமும் நம்ம கட் பண்ணிட்டோங்க. இது ஃபுல்லாக வந்திருக்குது. ஆனால் இருந்தாலும் இது வந்து இவ்வளோ இதில் போட்டு வைக்கக்கூடாதுங்க. இந்த தட்டில் தானே நம்ம காமிச்சிருந்தோம் கட் பண்ணி போட்டு. இது வந்து பெரிய தட்டில் போடணும். இது ஃபுல்லுமே நிறைய வந்திருக்குங்க. இப்போ பெரிய தட்டில் போட்டு, ஏன்னா ஈரமாக இருக்கும்போது அந்த பூர்ணம் பிடிச்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் நமக்கு வந்து இந்த மாதிரி பெரிய தட்டில் காத்தார போட்டு வைக்கணும். இது போடும்போது பாருங்கள் எவ்வளோ கெட் இருக்குது. ஒன்று மேலே ஒன்று நம்ம போட்டு வச்சுருக்குறோம். அப்படி இல்லாமல் பரவாயில்ல நம்ம போட்டு வைக்கணும். இப்போ இந்த தட்டுலையுமே நம்ம போட்டு வைக்கும்போது இன்னும் கூட பெரிய தட்டில் நம்ம போடுற மாதிரி இருக்குது. இது அப்புறம் கொஞ்சம் காஞ்சதுன்னா கொஞ்சம் சுருங்குங்க. நம்ம அப்பப்போ கொஞ்சம் கலரி கலரி விட்டுக்கலாம். ஆனால் வெயிலில் மட்டும் வைக்க வேண்டாம், நிழல் காய்ச்சல்லையே நம்ம இதை போட்டு வைக்கணும். இப்போ நல்லா நைஸாக சிப்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ இது இன்னும் அதை விடவே கம்மியாக தெரியுது பாருங்கள். ஒரு கைப்பிடி அளவு தான் இருக்குது. அதையும் நம்ம மொத்தமாக அப்படியே போட்டுடலாம். இது நம்ம தினமும் வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் சும்மா அப்படியே கலரி கலரி விட்டுட்டே வந்துடணும். ஏன்னா நமக்கு அந்த ஈரம் லேசாக இருக்கு இல்லையா, அது வந்து பூர்ணம் பிடிக்காமல் பார்த்துக்கணுங்க. அதுதான் மெயினு. போட்டு கப்புன்னு இருக்கிற மாதிரி வைக்கக்கூடாது, கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல வச்சு விட்டுறணும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த தட்டு ஃபுல்லுமும் இது வந்திருக்குது. இப்போ இது ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சிலேயே போட்டு அடிச்சுக்கலாமுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கஸ்தூரி மஞ்சள் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ பாருங்கள், இப்போ 5 டேஸ் ஆச்சு. 5 டேஸ் ஆனதுக்கப்புறமா இப்போ இது எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போது பாருங்கள், தட்டில் இப்படி எடுத்து போடுறோம், சவுண்ட் எப்படி வருது பாருங்கள். இப்போ இதை வந்து இப்படி ஒடிச்சோம்னா இப்படி எப்படி இப்படி இன்னும் கூட ஒரு 2 டேஸ் இல்லை 1 டேஸ் ஒரு நாள் மட்டும் காஞ்சா கூட போதுங்க. இது வந்து நம்ம டைரெக்டாக வெயிலில் காய வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். நிழலில் தான், நிழல் காய்ச்சல்ல வீட்டுக்குள்ளாரையே தான் நம்ம ட்ரை ஆகணுங்க. இப்போ தினமும் வந்து நான் இப்படி சும்மா கலரி கலரி மட்டும் விட்டு இருந்தேன். பாருங்கள், சவுண்டு வருது பார்த்தீங்களா? இப்போ இது இவ்வளோ இது போட்டோம், எவ்வளோ போட்டோம், சுருங்கி போய் எப்படி வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ அந்த தூள் இப்படி நசுக்கும் போது தூள் இப்படி வருது, நல்ல மணமாக இருக்குதுங்க. அதாவது நம்ம கிளைமேட் எப்படி வெளியே வந்து வெயில் ஜாஸ்தியாக இருந்தாலும் சீக்கிரமாக நமக்கு வந்து ட்ரை ஆகிடும். ஏன்னா நம்ம அந்த குளிர்ச்சியாக வெயில் மழை சமயமாக அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நமக்கு வந்து உள்ளே வந்து ஜில்னஸாக இருக்கும் இல்லையா, அந்த இதெல்லாம் பொறுத்து நமக்கு இது ட்ரை ஆகிறதுங்க. பாருங்கள், கையில் நசுக்கி எடுக்கும்போதே தூள் வருதுங்க. இப்போ இது ஒரு நாள் இல்லை 2 நாள் இருந்ததுன்னா நமக்கு போதும். இது நல்லா கிரைண்டரில் நல்லா பொடி பண்ணிக்கலாம். நமக்கு இது மிஷினில் கூட கொடுக்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நமக்கு இவ்வளோ வந்திருக்குது. இது நான் வந்து மிக்சிலே நம்ம வீட்டிலே நம்ம போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம 2 டேஸ் கழித்து பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. இப்போ பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ அதோடவே இன்னும் கொஞ்சம் கிழங்கு இருந்தது இல்லையா, அதையும் நான் கட் பண்ணி தனியாக வச்சுருந்தேன். இப்போ அதையும் வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் வந்து நல்லா இதை விடவே மெலிசாக கட் பண்ணதுனால இது நல்லாவே காஞ்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள், உடஞ்சிருது. இது ரெண்டுத்தையுமே வந்து ஒன்றாவே போட்டு பண்ணிக்கலாம். இது எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நல்லாவே காஞ்சிருச்சுங்க. அதனால தான் உங்களுக்கு கலர் வந்து இப்போ தெரியுது. இப்போ இது வந்து இப்படி ஒயிட்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஜாரில் நான் மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ண போகிறேங்க. வாங்க, இதை எடுத்து போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாமுங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஜலிச்சுக்கலாமுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குருணையாக இருக்கும் இல்லையா, இது வந்து ஒரு 2 வாட்டி நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம மாவு ஜலிக்கிற ஜல்லடை தான் எடுத்துருக்குது. இது வந்து நம்மளே சுத்தமாக நம்மளே தயாரித்து பண்ணிக்கிறது. இது மாதிரி நமக்கு தேவையானது மட்டும் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஜலிச்சு எடுத்ததில் இப்போ வந்து இவ்வளோ வந்திருக்குதுங்க. இது இன்னும் கூட ஒரு இது நம்ம நைஸாக அரைச்சி பார்க்கலாங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஜலிச்சதில் இவ்வளோ வந்திருக்குது. இப்போ இதையும் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாமுங்க. இப்போ இது போல் நம்ம 2 வாட்டி போட்டு நைஸாக அரைச்சிட்டு ஜலிச்சோம்னா நல்லா நைஸாக வந்துடுங்க. இப்போது இந்த வலையில் நம்ம மாவு ஜல்லடையில் நம்ம ஜலிச்சிட்டோம் இல்லையா. இப்போ அதிலிருந்து நான் திருப்பி 2-3 வாட்டி நான் மிக்சியில் போட்டு அடிச்சு அடித்து இப்போ எப்படி வச்சுருக்கிறேன்னா, இங்கே பாருங்கள், தூள் எடுத்தால் அவ்வளோ நைஸாக இருக்குதுங்க, ரொம்ப நைஸு. நான் என்ன பண்ணேன், அதுக்கு திரும்ப இதில் மாவு ஜல்லடை வடித்தாலுமோ நமக்கு வந்து கொஞ்சம் லேசாக, ஏன்னா ஃபேஸ்க்கு போடணும் இல்லையா, கொஞ்சம் குருணை குருணையாக கொஞ்சம் லேசாக தான் இருந்தது, ரொம்பலாம் இல்லை. அதுக்காக என்ன பண்ணேன், இந்த டீ வடிகட்டுறது இருக்குது இல்லையா, இதில் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பண்ணேன். ஏன்னா மிஷினில் கொடுக்கலான்னா நிறைய இருந்தால் தான் நமக்கு வந்து மிஷினில் கொடுக்க முடியும். இப்போ பாருங்கள், இங்கே இந்த இடத்துல உங்களுக்கு காமிக்கிறேன். இது போல் நான் கொஞ்சம் பண்ணிகிட்டே வந்தேன். இங்கே தெரியுது பாருங்கள்.
விழுந்திருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இது அவ்வளோ நைஸாக இருக்குது. இது போல் தான் இவ்வளவும் நான் வந்து ஜலிச்சு எடுத்துருக்குறேங்க. இப்போ பாருங்கள், ஜலிச்சிட்டது இப்போ இவ்வளோ தாங்க வந்தது. இதே போல் நான் மாற்றி மாற்றி பண்ணதில் இப்போ நம்ம ஃபுல்லாகவும் நம்ம ஜலிச்சு எடுத்தாச்சு. கடைசியில் நமக்கு இவ்வளோ தான் மீந்ததுங்க. இப்போ இதை வந்து நம்ம திரும்ப அம்மியில் கூட நம்ம அரைச்சி அந்த நேரம் ஃப்ரெஷ்ஷாக பூசிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை திருப்பி கிரைண்டில் நம்ம போட முடியாதுங்க. கொஞ்சோண்டு தான் இருக்குது. இந்த வலையில் இவ்வளோ தான் வந்து நின்றுருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லுமும் எதுவுமே வேஸ்ட் ஆகலைங்க. இப்போ இந்த இதில் ஃபுல்லாக இருந்தெல்லாம் அது பாருங்கள், எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. கடைசியில் நமக்கு இவ்வளோ தான் வந்திருக்குது. இப்போ நமக்கு இவ்வளோ வந்திருக்குதுங்க. இது நம்ம வந்து கண்டெய்னரில் இல்லை கவரில் நல்லா டைட்டாக ஏர்டைட்டில் போட்டு வச்சிடலாமுங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கவரில் நான் போட்டு வச்சுட்டேங்க. இப்போ இது வந்து ஏர்டைட் கவரில் திருப்பி ரெண்டாவது கவரை நான் போட்டு விட்டுருவேங்க. இப்போ நமக்கு இந்த ரெண்டு பேக்கெட்டில் இப்போ இது வந்து பார்க்க போனால் 70 கிராம்ஸ் இருந்துச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் தான் இருந்தனால இதுலேயே 50 கிராம்ஸ் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தேன் எவ்வளோ வருதுன்ட்டு. மீதி இருக்கிறதையும் வந்து லாஸ்ட்டாக போட்டேன். இப்போ இந்த கவரில் இருக்கிறது வந்து 100 கிராம்ஸுங்க. இந்த ஃபுல்லாக நல்லா இதாக போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து 100 கிராம்ஸு. இப்போ இது வந்து 70 கிராம்ஸு. இப்போ நமக்கு வந்து இவ்வளோ கிடச்சிருக்குதுங்க. இப்போ நம்ம இது போல் வீட்லேயே நம்ம வீட்டில் கஸ்தூரி மஞ்சள் நம்ம செடி வளர்த்திருந்தோம்னா நமக்கு தேவையானது நம்ம இது போல் பண்ணிக்கலாமுங்க. எப்படி பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இதே போல் நீங்களும் செஞ்சு ஃப்ரெஷ்ஷான இது நமக்கு எந்த இது கலப்படமாக இது இல்லாமல் ப்யூராக நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள் நம்ம தயார் பண்ணிக்கலாம். நாமளே செய்யறதுக்கு அது நம்ம ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இது நம்மளுடைய ஓன் யூஸ்க்கு இது போல் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.